ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னை பார்ப்பதற்கு உன் வீடு தேடி வந்திருக்கின்றேன். உனக்காக நீண்ட நெடு நேரமாக நின்று கொண்டே இருக்கின்றேன் தங்கமே. என்னுடைய பதிவை இன்று நீ முழுமையாக கேட்க வேண்டும். எனக்கு யாரை பிடிக்கின்றதோ அவருடைய கண்களில் மட்டுமே தான் நான் படுவேன். அவர்கள் மட்டும்தான் இதை கேட்கவும் முடியும். நீ வாழ்க்கையில் பல தவறு இழைத்து விட்டாயா என்று மன வருத்தத்துடன் இருக்கின்றாய். ஆனால் நீ எந்த தவறும் இழைக்கவில்லை தங்கமே. இப்பொழுது நீ மிகவும் இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கின்றாய். எந்த பக்கம் காலை வைப்பது என்று தெரியாமல் திணறிக் கொண்டிருக்கின்றாய். இந்த இக்கட்டான பிரச்சனை தீர்ந்தால் போதும் என்ற எண்ணத்தில்தான் இப்பொழுது நீ இருக்கின்றாய். ஆனால் என்ன செய்வது என்று தெரியாமல் யோசித்து கொண்டே இருக்கின்றாய். எதை செய்வதற்கும் உன்னிடத்தில் துணிவும் இல்லை. செய்யலாமா வேண்டாமா என்ற பல குழப்பங்கள் உன் மனதில் இருக்கின்றது. ஒரு சில விஷயங்களை செய்யலாம் என்று நீ முடிவு செய்து இருக்கின்றாய். ஆனால் அவ்வாறு செய்தால் சரியாக வருமா அல்லது தவறாக முடிந்து விடுமா, யாரிடம் ஆலோசனை கேட்பது என்று தெரியாமல் அதிகம் குழப்பத்தில் தான் இருக்கின்றாய். என் அன்பான செல்வமே, நீ யாரை தேடியும் செல்ல வேண்டாம், யாரிடமும் ஆலோசனையும் கேட்க வேண்டாம். உன் அப்பா நானே உன்னை தேடி இப்பொழுது வந்துவிட்டேன். நீ பல நாட்களாக யோசித்து, ஆற அமர யோசித்து, பல விதமாக யோசித்துத்தான் அந்த முடிவை எடுத்திருக்கின்றாய். பின்னர் எதற்கு இவ்வளவு யோசனை? நீ உடனடியாக எந்த முடிவையும் எடுக்கவில்லை. அனைத்தும் சரியாக வரும் தங்கமே. நீ நன்றாக யோசித்து தானே முடிவெடுத்திருக்கின்றாய். பின்னர் அது எப்படி தவறாக இருக்கும்? எதற்கு நீயே உன்னை இவ்வளவு குழப்பிக் கொள்கின்றாய்? நீ எடுத்த முடிவு சரியானதுதான் தங்கமே. அதிலிருந்து நீ எக்காரணத்திற்காகவும் பின்வாங்க வேண்டாம். அதற்கான முடிவு நீ உடனடியாக எடு. அந்த காரியத்தை நிச்சயமாக வெற்றி காரியமாக உன்னை நான் மாற்றி காட்டுகின்றேன். நீ பலரை நம்பி ஏமாந்தது அனைத்தும் போதும் தங்கமே. இப்பொழுது இந்த வாழ்வில் இயற்கை சூழ்நிலை உனக்கு புரிந்து கொண்டிருக்கும் என்று நினைக்கின்றேன். இப்பொழுது வெயில் காலம். மரத்தடியில் சற்று நிழலுக்காக ஒதுங்கலாம் என்று பார்த்தால் மரம் கீழே விழுந்து உன் தலையில் படுவது போல் நினைத்து கொள்கின்றாய். எல்லா விதத்திலும் எதிர்மறையாகவே யோசிக்கின்றாய். எதிர்மறை எண்ணங்களை விட்டுவிடு தங்கமே. நேர்மறையாக யோசித்து உன் அப்பா முருகனை நினைத்து நேர்மறையாக யோசித்து எந்த ஒரு காரியத்தையும் செயல்படுத்த முற்படு.
நான் இருக்கின்றேன் அல்லவா? அனைத்தையும் நான் பார்த்து கொள்கின்றேன். உன்னை தேடி வந்து இப்பொழுது நான் உன் வீட்டில் அமர்ந்து விட்டேன். இனி அனைத்தும் நல்லதாக நடக்க உன் அப்பா நான் உத்தரவாதம் தருகின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.